நான் உன்ட்ட சவசங்க பெச்சாம இருந்திருக்கேன். என் முருகனு இங்கே எனக்கு முன்னாடி இருக்கிற ஆளுங்க இருக்காங்க.
இதற்கு முன் 6 மாதங்களாக பயிற்சி எடுத்துள்ளேன். ஐபிஎஸ் படிக்கும் பொழுது 2014ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரை பயிற்சி எடுத்துள்ளேன். ஸோ அந்த அனுபவங்கள் எல்லாம் இப்போது இருக்கிறது. மேலும் இப்பொழுது நடைமுறையில் நிறைய மாற்றங்கள் வந்துள்ளது. அதே போல் இதற்கு முன் இருந்த கண்காணிப்பாளர் அவர்களும் நிறைய பல புதிய திட்டங்களை செயல்முறைப்படுத்தியுள்ளார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன என்று ஆராய்ந்து அதுக்கு ஏற்ற மாதிரி சுமூகமான ஒரு தீர்வையும் முடிவையும் காவல்துறை சார்பாக கண்டிப்பாக தருவோம்.